Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி நல்ல சுருக்குன்னு ஒரு கார சட்னி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கார சட்னியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் பொருள் வச்சே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூடவே பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல் பூண்டுன்னா பதினஞ்சு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது நல்ல கலரும் கொடுக்கும், காரமும் கரெக்டாக இருக்கும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரியட்டும். அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா சட்னி, அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே இந்த சட்னியை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். அப்போ தான் இந்த சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சட்னி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை நம்ம தாளிப்பு இல்லாமலும் செய்யலாம். நல்லெண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பச்சை சட்னியோடையே சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், நல்ல சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணியாச்சு. இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.